வணக்கம் நேயர்களே, Vision 9 TV நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 11ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி சூரியன். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றில் வந்து நீச்சம். ஸோ மூன்றில் இளைய சகோதர சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மன அழுத்தங்களோ ஒரு அவமானங்களோ வருவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதுக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது அது நீச்சம்னும் போதே மன காயங்களை ஏற்படுத்தும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. புதிய டாக்குமெண்டேஷன் ஒப்பந்தங்கள் கையெழுத்து போகிறதுனா 1க்கு 4 முறை படித்து பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தாயாரோட உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் 15ஆம் தேதிக்கு மேலே எல்லாமே சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இரண்டாம் அதிபதியான 2 11ஆம் அதிபதியான புதன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4இல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல சொத்துக்கள் மூலியமாக நல்ல லாபங்கள், குடும்பம் சார்ந்த விஷயம் நல்ல லாபங்கள், வண்டி வாகனங்களாக நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதி வந்து 12இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது நான்காம் அதிபதி செவ்வாய் வந்து 12இல் இருக்கும்போது யாருக்கெல்லாம் செவ்வாய் தசாபுத்தி அந்த அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஒரு மன அழுத்தங்கள், தாயாரினால் ஒரு அவப்பெயர்களோ ஒரு டென்ஷனோ வந்து நைட்டு தூங்காமல் இருக்கிற இந்த மாதிரி விஷயங்களாலும் கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதியான குரு, ஐந்தாம் அதிபதியான குரு வந்து 10இல் இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி குழந்தைகளோட வளர்ச்சியும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆறாம் அதிபதியான சனி வந்து 7இல் இருக்கும்போது கொஞ்சம் அந்த வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றம் நல்ல லாபங்கள் இருந்தாலும் கணவன் மனைவிக்கு சின்ன சின்ன ஒரு கருத்து வேதங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதி வந்து எட்டாம் அதிபதியுடைய அந்த ஒரு நட்சத்திர சாரத்தில் இருக்கும்போது மனதுக்குள்ளேயே கணவன் மனைவிக்குள்ள நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வருது, பார்ட்னர்ஸ்குள்ளே வந்து சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 12 நீச்சமாக இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவுல ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ அதனால் வந்து உறக்கம் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு நினச்சி கொஞ்சம் வந்து இல்யூஷன் இப்படி ஆகிடுமோ அப்படி ஆனோங்கிற ஒரு பயங்களை ஏற்படுத்தும். அது வந்து நம்ம ஒரு பிரார்த்தனை மூலியமாக சரி பண்ணிக்கலாங்க, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு மாத கிரகங்கள் தான், ஸோ மாறிடும். அதனால் கொஞ்சம் பிரார்த்தனை ஈடுபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதியான சுக்கிரன், பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. ஸோ தொழிலில் வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முதலீடு பெருசாக பண்ணாமல் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 11ஆம் அதிபதி, ஸோ 11ஆம் அதிபதியான புதன். ஸோ 11ஆம் அதிபதி புதன் வந்து 11 நாளில் இருக்கும்போது நல்ல சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், தாயார் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்களும் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
மற்றபடி என்னங்க, ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து மூன்றில் இருக்கும்போது இளைய சகோதர சார்ந்த விஷயங்களில் அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 15ஆம் தேதி வரணும். 16ஆம் தேதியிலேருந்து அதுக்கப்புறம் மாறின பிறகு எல்லாமே சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8 போதுங்க. ஸோ 8 போகும்போது திங்கட்கிழமை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12இல் நீச்சமாக இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 4 மற்றும் 10 9ஆம் அதிபதியாக வரும்போது தாயார் சார்ந்த விஷயங்கள்லையோ இல்லை தந்தை சார்ந்த விஷயங்களோ ஒரு மன உளைச்சலை கொடுப்பதற்கான வாய்ப்பு. அதனால் கொஞ்சம் தூக்கம் கெடுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். நிலபுலங்கள் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனம் தேவை. சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசாபதினா ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு நடுவில் கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபங்கள், மறைமுகமான ஒரு டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்ம லக்னமாக இருந்து குரு தசாபதி குரு வந்து பார்த்திங்கன்னா 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. தொழிலில் வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கொஞ்சம் வந்து ஏதாச்சும் இடம் நடந்து அதனால் விரயங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். விரயங்களை விட கொஞ்சம் அவமானங்கள் இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ சிம்ம லக்னமாக இருந்து சனி தசாபதினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8இல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய ஒரு கருத்து பேதங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் மன உளைச்சல் இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து தனியாக உட்காந்து பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்து புதன் வந்து 2 11ஆம் அதிபதி நாளில் இருக்கும் நல்ல லாபங்கள், நிலபுலன்கள், வண்டி வாகனங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2இல் இருக்கும்போது வீட்டில் உள்ள குடும்ப சூழ்நிலைகள் சின்ன கடன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், அதனால் சின்ன சின்ன ஒரு மன உளைச்சலையோ ஸோ கொஞ்சம் கடினமான சொற்களை உபயோகிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. கொஞ்சம் வந்து குழந்தைகளுக்காக கடன்கள் வாங்குறது, குழந்தைகளுக்காக கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ இதுவரை பார்த்தது தசாபுத்தி பலன்கள். ஸோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும், ஒரு பிரார்த்தனை அவசியம். ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது கண் திருஷ்டி. ஸோ கண் திருஷ்டிங்கிறது வந்து எப்படி ஒர்க் பண்ணணும் என்னன்றது வந்து பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண் திருஷ்டி இருக்கா சார் அப்படின்னு நிறைய பேர் பேசலாம். நிறைய பேர் வந்து என்னடா சார் கயிறுலாம் கட்டி, இந்த யோகி பாபுக்கு கையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்த கயிறு கட்டியிருப்பார். ஸோ அதெல்லாம் பார்க்கலாம். சில பேர் நிறைய கயிறு வந்து கழுத்துலலாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் ஒர்க் பண்ணுமா ஒர்க் பண்ணாதான் அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது. நான் சொல்கிறது கண் திருஷ்டி இருக்கா இல்லையா? கண் திருஷ்டி இருக்குங்க. ஸோ எப்படி இருக்குது, யாருக்கெல்லாம் கண் திருஷ்டி வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஸோ கண் திருஷ்டினா எப்படி இருக்கும்? ஸோ கண் திருஷ்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அபரிதமான ஒரு வளர்ச்சியிலையோ அபரிதமான ஒரு நல்ல ட்ரெஸ்ஸஸோ ஏதோ போட்டு போகும்போது எதிராளி வந்து ஐயோ இவன் இப்படி இருக்கானேங்கிற மாதிரி பார்க்குறது தான் வந்து கண் திருஷ்டி. ஸோ இது வந்து எல்லோருமே பாதிக்குமானா எல்லாருமே பாதிக்காது. ஸோ இதை வந்து எப்படி இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா என்ன சொல்லலாம் அப்படின்னும் போது, சுகிசிவம் சாருடைய ஒரு சொற்பொழிவில் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்லியிருந்தார், அவர் பெரிய வீடு கட்டியிருந்தாராம். ஸோ அவர் வந்து ஒரு நல்ல ஒரு அவுட்டர் ஸ்கர்ட்டில் வந்து அந்த டைமில் வந்து நல்ல ஒரு வீடு கட்டியிருக்காரு. ஸோ வீடு கட்டிட்டு அப்போது ஒருத்தர் வந்து அந்த வீட்டுக்கு வந்திருக்காருங்க. ஸோ வீடு கட்டி அந்த வீட்டை வந்து பார்த்தவர் வந்து பேச்சிலேயே வந்து இவ்வளோ சம்பாதிக்க முடியுதா, எப்பா எவ்வளோ பெரிய வீடு, என்ன ஒரு வீடு, அப்படி இப்படின்னு சொல்லி மனுஷன் பேசி தள்ளியிருக்காரு. அது பேசி முடித்து அந்த மனுஷன் போனோன்னா பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் வந்து கால் இடறி படியில் அது உழுது அடிபட்டிருக்கு. ஏன் சொல்கிறேன்னா இதுதான் கண்ட்ரிஸ்டிங்கிறது. ஸோ கண்ட்ரிஸ்டிங்கிறது வந்து நம்ம எப்படி பாதிக்கணும்னா ஏதாச்சும் காலில் விழுந்து அடிபட்டுரும், அதனால் ஒரு காயங்கள் ஏற்பட்டு அது ஒரு 15 நாள் 20 நாள் நம்ம படுத்தி எடுத்துரும். ஸோ இதுதான் கண்டிஸ்டி பண்ணுறது. நமக்கு வந்து அடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகாமல் அது ஒரு ஸ்டக் ஆகிற மாதிரி விஷயங்களை பண்ணும். ஸோ அதுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கண்டிஸ்டி வந்து ஒர்க் ஆகும்? ஸோ ஏன்னா வந்து கண்டிஸ்டின்றது வந்து எல்லாருக்குமே ஒர்க் ஆகும்னா எல்லாருக்குமே ஒர்க் ஆகாது. பாதகாதிபதி, ஸோ பாதகாதிபதிங்கிற ஒரு ஒரு ஜாதகத்துலையும் வந்து பாதகாதிபதிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அந்த பாதகாதிபதி ரெண்டில் இருக்கணும். ஸோ ரெண்டில் பாதகாதிபதி இருக்கிறவனுக்கு வந்து ஈஸியாக வந்து கண்டிஸ்டிங்கிறது எஃபெக்ட் ஆகும். ஐயோ இவனை மாதிரி வாழ முடியுமா, இவன் இப்படி இருக்கானே இப்படி இருக்கானேன்னு சொல்ல சொல்ல இவ்வளோ போட்டு தள்ளிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கண்டிஸ்டிங்கிறது வந்து அந்த மாதிரி தான் ஒர்க் ஆகும். அதனால் யாருக்கெல்லாம் பாதகாதிபதி ரெண்டில் இருக்கோ, ஸோ அது வந்து இல்லாட்டி ஆறாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறது, ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிஸ்டியை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவங்க வந்து கண்டிஸ்டியை வந்து அவாய்ட் பண்ண. ஸோ ஜென்ரலாக என்ன பண்ணலாம், ஜென்ரலாக வந்து எல்லோருக்குமே கண்டிஸ்டி வரும். பட் எஃபெக்ட் பண்ணுறது இவங்களுக்கு தான் எஃபெக்ட் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம். இதை வந்து சரி பண்ணணும்னா ஒரே விஷயம் தான், ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். நிறைய லெமன்லாம் சுற்றி போடுவாங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம். பட் என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு தூபம்ங்கிறது வந்து சாம்பிராணி நல்லா வந்து தணல் ஏற்றிக்கிங்க. ஒரு கறி வாங்கி நல்ல ஒரு கறியை வந்து நல்லா எரிய விட்டு அந்த தணலில் வந்து சாம்பிராணி போக போடுங்க. சாம்பிராணியோடைய கூட வந்து வெண்கடுகுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் எல்லோ கலரில் இருக்கும் வெண்கடுகுன்னு நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ வெண்கடுகு, கொஞ்சோண்டு குங்குளியம். ஸோ குங்குளியம் வந்து அது பெருங்காயம் மாதிரி இருக்கும், ஒரு கட்டியாக இருக்கும். ஸோ அதை கொஞ்சோண்டு பிச்சு போட்டுக்கோங்க. ஸோ இது வெண்கடுகு, குங்குளியம், சாம்பிராணி. ஸோ இது வந்து சாம்பிராணியோடைய குவான்டிட்டி ஒரு கொஞ்சம் நிறையா இருக்கலாம். வெண்கடுகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் எடுத்துக்கோங்க. ஒரு கையில் வந்து ஒரு பிஞ்ச் எடுத்திங்கன்னா எவ்வளோ வருமோ ஸோ அது போட்டுக்கோங்க. குங்குளியம் வந்து ஒரு சும்மா ஒரு பிச்சிங்கன்னா எவ்வளோ வரும், ஸோ பிச்சு அதில் போடுற மாதிரி இருக்கணும். அதோட சாம்பிராணி நிறைய போட்டிங்கன்னா இந்த குங்குளியம், வெண்கடுகு, சாம்பிராணி மூணுமே மிக்ஸ் ஆகும்போது அது ஒரு பெரிய ஒரு ஆறா க்ரியேட் பண்ணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த ஒரு பேட் ஆஸ்பெக்ட், அதாவது நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாகவே வந்து எடுக்கக்கூடிய சக்தி வந்து இதுக்கு இருக்குது. ஸோ இதை நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்னஸ்ஸு, நம்ம ஒரு அமைதியை வந்து கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், கண்டிஸ்டி வந்து கண்டிப்பாக போகும். அதனால் வந்து இதை வந்து ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. ஒரு சண்டேவோ எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்க, எல்லாருமே வேலைக்கு போகிறனால வந்து சண்டேஸில் பண்ணலாம். இல்லைனா செவ்வாய் வெள்ளியில் பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு தான். ஸோ உங்களுக்கு டைமை பொறுத்து தான். என்னை பொறுத்தவரை இது பண்ணிங்கனாலே வந்து வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டி ஃபுல்லாக போய் ஒரு நல்ல ஒரு நிம்மதி வர்றதுக்கான விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வேணால் பண்ணலாம். ஜென்ரலாக சில பேருக்கு வந்து நைட்டு தூக்கம் வராது, திடீர்னு எழுந்து உட்காந்துப்பாங்க. அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இந்த குங்குளியம், சாம்பிராணி இதெல்லாம் போட்ட அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குன்னா கூட இதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கான இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிஸ்டி இருக்கணும்னா கண்டிப்பாக இதை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் கண்டிப்பாக பண்ணலாம்னு சொல்லி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.